Hello friends, நேற்று நடந்த டிக்கெட்டு ஃபினாலே நெருப்புக்குழி டாஸ்கில் லைவில் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய திட்டம் போட்ட விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன் ஹவர் எபிசோடில் பார்க்கும்போது யார் மேலே என்ன தப்பு அப்படிங்கிறது ஒன்றுமே புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ரயான் வந்து நேற்று எபிசோடில் செம்ம சூப்பராக விளாண்டுருப்பார். லைவில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் பார்த்தோன்னா முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்கெல்லாம் சேர்ந்து அதே நேரத்தில் மஞ்சரி அவங்க கூட சேர்ந்து திட்டம் போட்டதெல்லாம் ரொம்பவுமே ஒஸ்ட்டு கேமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா ராணவ் வந்து ரொம்ப சூப்பராக, அதாவது அவர் ரொம்ப யதார்த்தமான ஒரு கேம் தான் விளாண்டுட்டு இருக்காரு. ராணவ் விஜய் சேதுபதி வீக்கெண்டில் ரொம்பவுமே அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்கார் ராணவ் வந்து இந்த மாதிரி பேசும்போது விஜய் சேதுபதியை வந்து அவரை நோஸ் கட் பண்ணுறதெல்லாம் ரொம்பவுமே நல்லா இல்லை. ஆனால் அதெல்லாம் யாரும் பேசுகிறதே இல்லை. உண்மையை சொல்லணும்னா ராணவ் வந்து ரொம்ப சரியாக தான் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது லைவில் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் புரியும். அவர் வந்து எந்த ஒரு தேட்டிக்ஸும் பண்ணல. கடைசி நேரத்தில் அருண் வந்து கேட்கும்போது சுத்திரியை கொடுக்குறாரு. ஆனால் முத்துக்குமரன் வந்து அதுக்கு பேசுகிறாரு பாருங்க. உண்மையிலுமே பார்க்குறவங்களுக்கு வந்து சீ அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதாவது தேவையில்லாமல் வந்து அவங்கள வந்து சொல்லிடுறாரு ஒரு எத்திக்ஸ் அது இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த வார்த்தை சொன்னதுக்கு தான் வந்து ராணவ் வந்து பேசுகிறாரு. ஆனால் அதுக்கு முத்துக்குமரனால் வந்து விளக்கம் கொடுக்கவே முடியல. ரயான்லாம் ரொம்ப சூப்பராக பேசுகிறாரு, கரெக்டாக தான் அவர் விளையாடவும் செய்கிறாரு. இன்றைக்கான முதல் ப்ரோமோ பார்த்தவங்களுக்கு அது சரியாகவே புரிஞ்சிருக்கும். ஆனால் இது நம்ம சேனலில் பேசுகிறது நிறைய பேர் பார்க்குறதில்ல. பெரிய பெரிய நல்ல சேனலெல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்து கரெக்டாக உங்களை ஓட்டை வந்து கரெக்டான விளையாட்டு யார் விளாட்றாங்களோ அவங்களுக்கு போடுங்க, அவங்கள ஜெயிக்க வைங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன ஒரு இது. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலுமே வந்து லைவில் பார்க்குறதுக்கும் ஒன் ஹவர் எபிசோட் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சு கரெக்டான ஆள் யாருங்கிறத நீங்கள் தேர்ந்து தேர்வு செஞ்சு அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.